களிமண்ணால் உருவான சிலை, அது கற்பனையில் சுடர்விட்ட கலை. செல்லாத நோட்டு அதன் விலை. இது சீரழிந்த கலைஞனின் நிலை.
சங்கர், ஓ அம்மா சங்கர்,
அம்மா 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 அம்மா, தாயை விட சிறந்த கோயில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீதானம்மா எனக்கு தெய்வம், நீதான் எனக்கு தெய்வம். இந்த உலகத்துல சத்தியமா சொல்ற, இந்த உலகத்துல உன்னை தவிர எனக்கு எதுவுமே பெருசு இல்லம்மா, எதுவுமே பெருசு இல்லை.
இனிமே நீ குடிக்கிறது இல்லைன்னு என்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு மறுபடியும் நீ குடிக்கலாமாடா ராஜா?
ஐயா ஐயா, நீ சின்ன பிள்ளவா, உனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா.
மகனே, உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன். இந்த தள்ளாத வயசுல என்ன இப்படி நீ ஏமாத்தலாமாடா கண்ணு?
ஐயோ, உன்னை ஏமாத்தலம்மா, உன்னை ஏமாத்தலம்மா. பாருமா, நான் ராத்திரி பகலா பாடுபட்டு செஞ்ச பொம்மைகளை விலைக்கு வாங்குறதா சொல்லி இந்த செல்லாத நோட்டை கொடுத்து என்னை ஏமாத்திட்டானுங்கம்மா, பொல்லாத பயலுங்க. உழைப்பு வீணாச்சேன்னு துடிச்சேன், உண்மை பொய்யாச்சேன்னு அழுதேன். ஏமாந்தவன் ஏழை, நான் என்னம்மா செய்வேன்?
போகட்டும், நீ பேசாம வந்து படுத்து வா.
ஏமா, இந்த கடவுளுக்கு இறக்கமே இல்லையாம்மா? எனக்கு மட்டும் ஒரு நல்ல தாயா கொடுத்தானே, உனக்கு ஏமா ஒரு நல்ல மகனை கொடுத்திருக்க கூடாது?
அப்படியெல்லாம் சொல்லாதேடா கண்ணு, அப்படியெல்லாம் சொல்லாதே. உன்னை நான் மகனை அடைஞ்சதுல பெருமைப்படுறடா, பெருமைப்படுறேன். என் மகன் நல்லவன், யோகிய, தங்கமான.
இல்ல இல்ல இல்ல, நீ உடனே நீ பொய் சொல்ற. நீ நான் நல்லவன் இல்ல. என்ன மகன்னு சொல்றதுக்கு நீ வெக்கப்பட வேண்டாமா? நீ வெக்கப்பட வேண்டாம். நான் அயோக்கியன், குடிகாரன், பெத்த தாய்க்கு சந்தோஷத்தை கொடுக்காத நான் ஒரு பாவி அயோக்கிய. உனக்கு தெரியாது, நான் தினம் தினம் வெளியே போய் சார்.
இதே சேலை 14 சேலை அந்த பக்கத்து வீட்டுல வாங்கியிருக்காங்க அம்மா.
அப்படியா?
அம்மா, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கும்மா.
எடுத்துக்கோ, உனக்கு இல்லாததா கண்ணு?
ஐயா, இதே மாதிரி இன்னொரு புடவை இருக்கா?
இருக்கும்மா.
எதுக்குடி ஒரே மாதிரில ரெண்டு புடவை?
அம்மா, வந்து எனக்கு ஒரு புடவை, நம்ம பார்வதிக்கு ஒரு புடவை.
நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு. நீயும் பட்டு புடவை கட்டிக்கிட்டு அவளும் பட்டு புடவை கட்டிக்கிறதா? அவ கட்ட கேட்டுக்கு பட்டு புடவை ஒண்ணுதான் குறைச்சல். கொண்டாடிங்க. பட்டு புடவை, பட்டு புடவை அது கட்டுது.
அம்மா, இத பாரு, எனக்கு என்னென்ன புடவை எடுக்கிறியோ, எந்தெந்த மாதிரி நகை எடுக்கிறியோ, அதே மாதிரி பார்வதிக்கு இருந்தாதான் நான் கட்டிக்குவேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம்.
இந்தாடி, அந்த சினுங்கெல்லாம் இங்க வச்சுக்காத தெரியுமா? உங்க அப்பா சம்பாதிச்சதை ஒண்ணும் வாங்கல. வேணும்னா கட்டிக்க, இல்லாட்டி தள்ளிடு, நான் கட்டிக்கிறேன். அப்படியே அப்பனை உரிச்சு வச்சிருக்கிறான். வேறையா வேற புடவை?
அப்பனை ஒண்ணும் உரிச்சுக்கிட்டு வரல, எல்லாம் அம்மா மாதிரி தான் உரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறா.
அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, போன காரியம் என்னாச்சு? வீட்டு பத்திரம் எழுதியாச்சா?
பத்திரத்தை பத்திரமா எழுதி கொண்டாந்து இருக்கிறேன்.
என் பேருக்கு தானே?
பின்ன என் பேருக்கா எழுதிக்குவேன்? என் பேருக்கு எழுதிக்கிறதுக்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்குதா, அந்தஸ்து இருக்குதா, அதஷ்டம் இருக்குதா? என்னமோ யார் செய்த பாவமோ இந்த வீட்டுல ஆம்பளை மாதிரி உலாத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா என் வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு உங்க விவகாரத்தை வச்சுட்டா நல்லா இருக்கும் ஐயா.
ஐயா ஐயா, இந்த வீட்டுல இந்த ஐயாவுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, எல்லாம் அம்மா தான்.
என்னம்மா
ஆமா ஐயா, நான் பிறக்கும் போதே என் ஜாதகம் யோக ஜாதகம்னு எங்க அப்பா அம்மாவே சொல்லி இருக்கிறாங்க.
ஆமா ஐயா, எங்க அப்பா அம்மா கூட தான் சொன்னாங்க, அடே அப்பா உன் ஜாதகம் யோகமான ஜாதகம்டான்னு. என்ன செய்யறது, இவளை கல்யாணம் பண்ண பிறகுல தெரியுது படு மட்டமான ஜாதகம்னு.
இந்தா உன் லெக்சர் இங்க தேவையில்லை. நகை பண்ற ஆச்சாரிய கூட்டிக்கிட்டு வந்தியா?
நீ என்ன நகைன்னு சொல்லிடு, அவங்ககிட்ட சொல்லிடுறேன்.
அந்த அதிகாரம் உனக்கு வேண்டாம். கூப்பிட்டுக்கிட்டு வானா கூப்பிட்டுக்கிட்டு வா, நான் சொல்லிக்கிறேன்.
ஆஹா, காதுல விழுந்துச்சா ஐயா?
விட்டு தள்ளுங்க, இதெல்லாம் சகஜங்க.
ஓஹோ, உங்க வீட்லயும் அப்படிதானா?
போ.
போறேன் போறேன்.
சங்கர், சங்கர், நான் இப்ப ரொம்ப அழகா இல்ல?
அழகா மட்டும் இல்ல, ஆச்சரியமா வேற இருக்கு. என்ன ஒரே சில்க் மயமா இருக்க.
இந்த துணி நகை எல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சு தெரியுமா?
எப்படி?
எங்க அன்னைக்கு திடீர்னு அதிர்ஷ்ட பரிசுல லட்சம் ரூபா வந்தது.
லட்சம் ரூபாயா?
ஆமா, அந்த பணத்துல நாங்க ஒரு பெரிய மாடி வீடு வாங்கியிருக்கோம். கிரக பிரவேசம் கூட தடபடலா நடக்க போறது. சங்கர், நீங்க அதுக்கு கட்டாயம் வரணும் சங்கர்.
பாரு, இப்ப நீங்க பணக்காரரா போயிட்டீங்க. ஏற்கனவே உங்க அண்ணன் அன்னைக்கு என்ன கண்டா பிடிக்காது. இந்த நிலைமையில இன்னும் என்ன கேவலமா தான் நினைப்பாங்க. இப்ப நான் உங்க வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தா அவங்க கௌரவமே பாழா போயிடாது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சங்கர். நீங்க வேணா பாருங்களேன், எங்க அண்ணாவே உங்களை அழைக்க வருவார்.
இல்ல பாரு, உனக்கு உலகம் தெரியாது. வாழ்க்கையினுடைய நிலை மாறும் போது மனிதனுடைய குணம் தானா மாறும்.
என்ன கூட நீங்க அப்படி நினைக்கிறீங்களா சங்கர்?
பாரு, நீ இப்ப பணக்காரி, நான் ஏழை. நீ மாடி வீட்டுல வாழ்றவ, நான் மண் குடிசையில இருக்கிறவன். எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய நிலை உயர்ந்து போச்சு. இனிமே நான் உன்னை மறந்துட வேண்டியதுதான்.
சங்கர், என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா?
பாரு பாரு
நான் உங்களுக்காக பிறந்தவ, உங்களுக்காக வாழறவ. எனக்கு பணம் வேண்டாம், பெரிய மாடி வீடு வேண்டாம். நீங்க தான் வேணும் சங்கர், நீங்க தான் வேணும்.
பாரு பாரு, இந்த பாரு, இந்த பாரு. சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்காக சொன்னேன், இதுக்காக அழுகுறது. நீ என்னைக்கு என்னுடையவதான்.
நிஜமா இனிமே நீங்க இப்படி எல்லாம் பேசவே கூடாது தெரியுமா?
வெள்ள உள்ளம் படைச்ச என்னுடைய பாருவுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
பரிசா? முத்துமாலையா?
பரிசு சின்னதுதான், ஆனாலும் இதுதான் என்னுடைய அன்பு பரிசு. பாரு, சத்தியமா நீ என்னுடையவதான்.
தூக்கு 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 தூக்கு. ஏப்பா, புதுசா வீட்டை கட்டி இன்னைக்கு தாண்டா காலை எடுத்து வச்சிருக்கிறேன். இங்க தூக்குவானா, வெளியில போய் போட்டுக்கோ.
இத தூக்க சொன்னாங்க.
அப்ப தூக்கு, அப்ப தூக்கு. யாராவன்? டேய் சோபா தூக்கிட்டு வாடா. கொண்டா கொண்டா கொண்டா, போடு போடு, மளமளன்னு போடு. அது அந்த பொட்டி எடு எடு வை. அப்பா, இப்பதான் நல்லா இருக்கு.
சகிக்கல. யார் இந்த நாக்காளி இங்க உணர்ந்து போட்டது?
நான் தான் போட சொன்னேன். ஏன் நல்லா இல்லையா?
இங்க போடக்கூடாது, அந்த இடத்துல போடணும்.
டேய் டேய், அந்த இடத்துல போடணுமா? தூக்குடா தூக்குடா தூக்குடா. டேய், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆணி அடிக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் மேல.
வசரம் பத்தலீங்க.
வசமத்துல இறங்குடா.
ஏங்க பேப்பரை போட்டா வசரம் வந்துருமா?
நான் அதுக்கா போட்டேன், அது புது சோப்பா. அழுக்கா போச்சுன்னா அவன் என் காலை உடைச்சிருவான். மேல தட்டு, மேல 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 மேல.
எந்த முட்டாள் இந்த இடத்துல ஆணி அடிக்க சொல்லுது?
என்ன காமாட்சி திடீர்னு எந்த முட்டாளுங்கிறிய? நான் தான் ஆணி அடிக்க சொன்னேன்.
அட மன்னிச்சுக்கையா, வேலையை கவனி.
அதுக்கே மந்திரிக்கிற, அது தானா பாடும்.
என்னையா காக்கா?
காக்காவா? காமாட்சி, என்ன என்ன காக்கா காக்கான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்ட?
ஏயா உன்னையா சொன்னேன், கையில என்ன காக்கான்னு தானே கேட்டேன்.
கையில காக்கா ஒரு கொக்கு, இது எங்க வைக்கிறது?
எங்கேயாவது வைய ஐயா.
ஏன் இந்த வீட்டுல அப்படி முடியுமா? அவ்விடத்துல இருந்து உத்தரவு வரணும், அடுத்த நிமிஷம் அங்க இருக்கும்.
அட இந்த ரேடியோ பெட்டி மேலதான் வையா.
சரி சரி.
நில்லுடி, ஓசப்படாம உள்ள போயிடலான்னு பாக்குறியா?
காமாட்சி, இதெல்லாம் எங்க வைக்கிறது?
உன் தலையில வச்சுக்க. இரியா. ஏண்டி இந்நேரம் எங்கடி போயிட்டு வர? என்னடி பேச மாட்டேங்கிற? ஏன் மரம் மாதிரி நிக்கிற? வயசுக்கு வந்த பொண்ணு ஊரை சுத்திக்கிட்டு வரா, கேள்வி முறையா கிடையாதா?
உண்டை உண்டை கேட்கறது பதில் சொல்லாமா?
வாயில குழப்பத்தையா இருக்கு?
வாயில கொழுக்கட்டையா இருக்கு.
இப்படி ஊரை சுத்திக்கிட்டு வந்தா குடும்ப தூரம் என்ன ஆகிறது?
என்ன ஆகிறது?
உனக்கு முளை கிடையாது, உன்னனுக்கு முளை கிடையாது.
காமாட்சி காமாட்சி, என்னையே இடையில எடுத்து பேசுற?
நீ சும்மா ஏரியா. ஏண்டி இதேதடி முத்து மாலை? ஓஹோ, அந்த குடிகார பைய போட்டானா?
அண்ணி,
சச்சி, ஒத்த ரூபா தராத மாலை. இந்த மாதிரி இனிமே அந்த பிச்சைக்கார பையனோட சேர்ந்த நீயும் பிச்சை எடுக்க வேண்டியதான்.
அண்ணி, அந்த மாலை.
மாலை என்னடி மாலை? போடி உள்ள. அவன் மாலை போட்டானா இவன் போட்டுட்டு வந்தான். போடிங்கிறேன், போடி.